Hi friends, how are you? இன்றைக்கி Palavithamaana Samayal டிஃப்ரெண்ட்டான ஒரு ரெசிபி பார்க்கலாம். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். 2 உருளைக்கிழங்கு வேக வச்சு எடுத்துருக்கேங்க. மீதமான சாப்பாடு ஒரு கப்பை எடுத்து வச்சுருக்கேங்க. இந்த சாப்பாடை வந்து நல்லா பிசைஞ்சுக்கணுங்க. ஃபஸ்ட்டு இந்த சாப்பாடை வந்து நல்லா பிசைஞ்சு எடுத்துக்கணுங்க. இதெல்லாம் டிஃப்ரெண்ட்டான ஒரு ரெசிபி செய்யலாங்க. இப்போ வந்து சாப்பாடு மீதி ஆயிடுச்சு, தண்ணி ஊற்றி வச்சு கீழே ஊற்றுறது இல்லை வேஸ்ட் பண்ணுறது இந்த மாதிரி பண்ணாமல் இதை வந்து டிஃப்ரெண்ட்டாக ஒன்று செய்யலாங்க. இந்த உருளைக்கிழங்கையும் இதையும் போட்டு நல்லா பிசைஞ்சு எடுத்துக்கணுங்க. இப்போ சாப்பாடும் உருளைக்கிழங்கும் பிசைஞ்சு வச்சுட்டேங்க. அது கூட ஒரு பெரிய வெங்காயம் போடுறேங்க, கொத்தமல்லி தழை போடுறேங்க, ஒரு பச்சை மிளகாய் குட்டி குட்டியாக கட் பண்ணி போடுறேங்க. மிளகாத்தூள் ஒரு ஸ்பூன் போடுறேங்க காரத்துக்கு. மஞ்சத்தூள் 1/4 ஸ்பூன் போடுறேங்க. பச்சரிசி 2 ஸ்பூன் போடுறேங்க. கடலை மாவு அதே மாதிரி 2 ஸ்பூனுங்க. உப்பு தேவையான அளவுங்க. கார்ன்ஃப்ளவர் மாவு 1 ஸ்பூன் போடுறேங்க. அப்புறம் இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு டேஸ்ட்டுக்காக கொஞ்சம் போடுறேங்க, 1 ஸ்பூன் போடுறேங்க. சின்ன ஸ்பூனில் 1 ஸ்பூன் போடுறேங்க. இப்போ இதை நல்லா மிக்ஸ் பண்ணி எடுத்துக்கணுங்க. சப்பாத்தி மாவு மாதிரி பிசைஞ்சு எடுத்துக்கணுங்க. கொஞ்சம் தண்ணி ஊற்றி பிசைஞ்சுக்கலாங்க. இப்போ இதில் கொஞ்சம் தண்ணி ஊற்றி கலந்துக்கிறேங்க. இப்போ இதை நல்லா பிசைஞ்சாச்சுங்க. இப்போ இது எல்லாத்தையும் இந்த மாதிரி பிசைஞ்சு வச்சுருக்கோங்க. உருண்டை ஊட்டி தட்டி எடுத்துக்கலாங்க. எப்படி தட்டணும் காட்டுறேன் பாருங்கள். இப்போ இந்த மாதிரி தட்டி எடுத்து வச்சுருக்கேன் பாருங்கள். இது ஒவ்வொன்றா எடுத்து எண்ணெயில் போடலாங்க.
இது போட்டு எண்ணெயில் போட்டு வேக வச்சுக்கலாங்க. இப்போ இது வெந்துருச்சான்னு பார்க்கலாங்க. ஒரு சைடு வெந்துருச்சுங்க. எல்லாத்தையும் அதே மாதிரி திருப்பி போட்டுக்கலாங்க. இது வேகட்டுங்க. இப்போ இது ரெண்டு பக்கம் வெந்துருச்சுங்க. இது எல்லாத்தையும் எடுத்துடலாங்க. எடுத்துட்டு மீதமுள்ளதையும் இதே மாதிரி பொரிச்சு எடுத்துக்கலாங்க. இப்போ இது எல்லாத்தையும் பொரிச்சு எடுத்தாச்சுங்க. இது பாருங்க, சாப்பாட்டில் செஞ்ச மாதிரியே இல்லை பாத்தீங்களா? வடை மாதிரி இருக்குது பார்த்தீங்களா? இது வேறு ஏதோ டிஃப்ரெண்ட்டாக ஏதோ செஞ்சுருக்காங்கன்னு நினச்சிக்கிறாங்க. சாப்பாட்டு கொஞ்சம் மீதி சாப்பாடு கொஞ்சம் இருந்தாலே போதுங்க. அந்த சாப்பாட்டில் இந்த மாதிரி ரெசிபி செஞ்சு கொடுங்க. இதுக்கு நிறைய தேவையில்லைங்க. சாப்பாடு, உருளைக்கிழங்கு, நம்ம எப்போதும் போகிற மாதிரி வெங்காயம், பச்சை மிளகா, மஞ்சள்தூள், மிளகாத்தூள் இது போட்டு தாங்க செஞ்சுருக்கு. இது வந்து டிஃப்ரெண்ட்டாக இருக்குங்களா? இந்த மாதிரி செஞ்சு கொடுத்தீங்கன்னா பாருங்கள், சூப்பராக உள்ள வெந்திருக்கு பாருங்கள். இந்த மாதிரி செஞ்சு கொடுத்தீங்கன்னா குழந்தைங்க விரும்பி சாப்பிடுவாங்கங்க.
லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. மறக்காம பெல் பட்டனை தட்டிங்க. பாய். அடுத்த வீடியோல வரோம்.